Patty Veetu Samayal. அன்னைக்கு பாட்டி வீட்டு சமையலில் பச்சை பயிறு பிரியாணி. பச்சை பயிரை ஊற வச்சு, காலையில் ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து துணியில், மெலிஸ் துணியில் முளை கட்டிட்டோம்னா அது காலையில் நல்லா முளைச்சி இப்படி வந்துடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இலை வச்சுருக்கிறேன், 2-3 லவங்கம், லவங்க பூ வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தீயை குறைச்சிக்கலாம். இதே நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய். இந்த கப்பால் ஒரு கப் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அது 1/4 கிலோ அரிசி. அது இதில் கப்பில் ஒரு கப்புக்குன்னா 2 கப்பு தண்ணி. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். 2 தக்காளியை நானும் அதே மெலிஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா இதை வதங்கட்டும். உப்பு போடுறேன். பத்தல்னா தேவையானதுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா போடலாம். ஒரு 1/4 கரண்டி மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள். ஏன்னா பயிறு போடணும், பச்சை பயிறு போடுறதுனால அது. பிரியாணி மசாலா ஒரு 1/4 கரண்டி. இது வீட்டை துவைச்ச தயிர் 2 டீஸ்பூன் போடுறேன். 2 டீஸ்பூன் தயிர். இது நல்லா வதங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன். இவ்வளோதான். இதெல்லாம் கலக்கலாம். இது எல்லாம் அப்படியே கலந்து விட்டு நம்ம இப்போது இதே கொஞ்சம் கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதை பருப்பு போட்டுடலாம். ரொம்ப நேரம் பிரியாணி அரிசிக்கு நான் பிரியாணி அரிசி போடல. லெமன் ஒரு அரை டீஸ்பூன்.
நான் வந்து அரிசி வந்து தண்ணியோடு தான் இருக்குது. நான் இப்போ அந்த அப்படியே வடிகட்டி வடிகட்டி போகிறேன். இது வந்து பொன்னி அரிசி. பொன்னி அரிசி நான் சாப்பாடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். பொன்னி பச்சை அரிசி இது போடுறேன். கூடவே நான் தண்ணி கலந்து ரொம்ப நேரம் ஊறிடுச்சு, அதனால் போடுறேன். நம்ம பச்சை பயிறு சேர்ந்தால் ஒரு அரை கப்பு இருக்கும். அதுக்கு ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். இது 1க்கு 2 தண்ணி இருக்குது, 2 கப்பு. இது 3 வைக்கிறேன் நான் தண்ணி, அரிசி பருப்புக்கெல்லாம் சேர்த்து. இது போதுமானது. இது அப்படியே வேகட்டும். கொத்தமல்லி போட்டு மூடிடலாம். உப்புலாம் நம்ம உப்பு பார்த்துக்கணும். உப்பு பார்த்துட்டு மூடிட்டோம்னா கரெக்டாக வரும். எண்ணெய் வந்து கம்மியாக தான் போட்டுக்கிறேன். அதுக்கு தேவைன்னா நம்ம கொஞ்சம் காய நெய் போட்டு தான் நல்லாயிருக்கும். இப்படி போட்டுக்கிறேன். அவ்வளோதான், இது போதும். இது வந்து ஒரு 3 பேர் சேர்த்துக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. இதை நான் கொத்தமல்லி இதில் போட்டுடுறேன். இப்போ நம்ம டம் போட்டலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகட்டும், நம்ம இறக்கிடலாம். எடுக்கலாமா? பாருங்கள் சாப்பாடு எப்படி இது பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் இது வந்து ஒரு 3-4 பேர் சாப்பிட்லாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு சரி உடம்புக்கு ஹெல்த்தியானது. பச்சை பயிறு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இது மாதிரி நம்ம முளை கட்டி செய்கிறதுனால இன்னும் உடம்புக்கு சத்தானது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.